தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். நிதி மற்றும் ரியல் எஸ்டேட் மறு நிதியளிப்பு நிறுவனங்களின் வளர்ச்சியை தெரிவித்துள்ள சவுதி மத்திய வங்கி. 2023 புதிய சாதனைகளை படைத்துள்ள சவுதி அரேபியாவின் சுற்றுலாத்துறை. நேரடி சூரிய ஒளியில் வேலை செய்வதற்கு தடை விதிக்க திட்டமிட்டுள்ள சவுதி அரேபியா. இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சவுத் புனித தலங்களில் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆய்வு செய்து வருகிறார். சவுதி அல்லாதவர்கள் சட்ட நிறுவனங்களை நிறுவ அனுமதி கொள்கையை தொடங்கியுள்ள சவுதி அரேபியா. SFDA தலைவர் ஹஜ் பயணிகளுக்கு வழங்கப்படும் உணவு அனைத்து நிலைகளிலும் சரிபார்க்கப்படுகிறது. ஹஜ்ஜின் போது அதிக வெப்பநிலை ஏற்படும் என சுகாதார அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது மற்றும் பயணிகள் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை கடைபிடிக்குமாறு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. குவைத் பட்டத்து இளவரசரை சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் ஜித்தாவில் வரவேற்றார். முஸ்லிம் உலக லீக்கின் தலைவர் ஹஜ் விதிமுறைகளை புறக்கணிப்பதற்கும் தகவல் இல்லாத ஃபத்வாக்களை வழங்குவதற்கும் எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளார். பயணிகளின் புனித பயணத்தை எளிதாக்க 2000 பயணங்களை அல்மஷீர் ரயில் ஏற்பாடு செய்து வருகிறது. விரிவான செய்திகள். சவுதி மத்திய வங்கி 2023 ஆண்டிற்கான சவுதி நிதி மற்றும் ரியல் எஸ்டேட் மறு நிதியளிப்பு நிறுவனங்கள் துறையின் வருடாந்திர செயல்திறன் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. நிதி நிறுவனங்கள் துறை குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெற்று செலுத்தப்பட்ட பங்கு மூலதனம் 6% அதிகரித்து 15.5 பில்லியன் ரியாலாக இருந்தது. மொத்த சொத்துக்கள் 13% அதிகரித்து 64.2 பில்லியன் ரியாலாகவும், நிதி போர்ட்போலியோ 12% அதிகரித்து 84.7 பில்லியன் ரியாலாகவும், நிதி நிறுவனங்களின் நிகர வருமானம் 1.7 பில்லியன் ரியாலாகவும் உள்ளது. ரியல் எஸ்டேட் மறு நிதியளிப்பு துறையில் மொத்த சொத்துக்கள் 48% அதிகரித்து 31 பில்லியன் ரியாலை எட்டியுள்ளது. சில்லறை வணிகத்துறை, MSME துறை மற்றும் கார்ப்பரேட் துறையை தொடர்ந்து இது பலதரப்பட்ட கடன் வாங்குபவர்களுக்கு ஆதரவளிக்கிறது என்பதை அறிக்கை வெளிப்படுத்துகிறது. பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் மூலோபாய முன்முயற்சிகளின் நேர்மறையான தாக்கத்தை எடுத்துக்காட்டி துறையின் வலுவான வளர்ச்சி மற்றும் சவுதி தொழிலாளர் பங்கேற்பை அதிகரிப்பதை அறிக்கை எடுத்துக்காட்டுகிறது.
உலக சுற்றுலா மற்றும் சுற்றுலா கவுன்சிலின் 2024 பொருளாதார தாக்க ஆராய்ச்சி சவுதி அரேபியாவில் சுற்றுலா மற்றும் சுற்றுலாத் துறையில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பு, வேலை உருவாக்கம் மற்றும் பார்வையாளர்களின் செலவினம் போன்ற சாதனைகளை எட்டியுள்ளது. கடந்த ஆண்டு சவுதி அரேபியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 444.3 பில்லியன் ரியால் பங்களித்தது. பொருளாதாரத்தில் 11.5% பங்களிப்பை வழங்கியது. இத்துறையால் ஆதரிக்கப்படும் வேலைகள் 4,36,000 அதிகரித்து 2.5 மில்லியனுக்கும் அதிகமான எண்ணிக்கையை எட்டியுள்ளது. சர்வதேச பார்வையாளர்களின் செலவு 227.4 பில்லியன் ரியால்களும் மற்றும் உள்நாட்டு பார்வையாளர்களின் செலவு 142.5 பில்லியன் ரியால்களையும் எட்டியுள்ளது. மேலும் 2030ஆம் ஆண்டுக்குள் 150 மில்லியன் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் நோக்கத்துடன் உள்ளது. சவுதி அரேபியாவில் சுற்றுலா மற்றும் சுற்றுலா 2024இல் கணிசமாக வளரும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 498 பில்லியன் ரியால் பங்களிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2034ஆம் ஆண்டளவில் இது சவுதி அரேபிய பொருளாதாரத்தில் 16% பங்களிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு சுற்றுலா மற்றும் சுற்றுலாத்துறை 2023இல் 25% வளர்ச்சியை அடைந்து 460 பில்லியன் டாலர்களை எட்டியது. WTTC 2024இல் தொடர்ச்சியான வளர்ச்சியை கணித்துள்ளது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி பங்களிப்பு 507 பில்லியன் டாலரை எட்டும். வேலை வளர்ச்சி 8.3 மில்லியன் மற்றும் சர்வதேச பார்வையாளர்களின் செலவு 224 பில்லியன் டாலரை தாண்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவின் மனித வளங்கள் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் மற்றும் தொழில்சார் பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்திற்கான தேசிய கவுன்சில் ஆகியவை இணைந்து ஜூன் 15, 2024 சனிக்கிழமை தொடங்கி செப்டம்பர் 15, 2024 வரை அனைத்து தனியார் துறை நிறுவனங்களுக்கும் வேலை செய்வதற்கான தடையை அமல்படுத்த தொடங்குவார்கள். தனியார் துறை ஊழியர்களின் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்தை உறுதி செய்வதற்கான முடிவை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. உலகளாவிய தொழில்சார் பாதுகாப்பு மற்றும் சுகாதார தரங்களுக்கு ஏற்ப ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான பணிச்சூழலை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சூரிய வெளிப்பாடு மற்றும் வெப்ப அழுத்தத்தை தடுப்பதற்கான தொழில்சார் பாதுகாப்பு மற்றும் ஆரோக்கியத்திற்கான நடைமுறை வழிகாட்டியை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. மீறல்கள் குறித்து ஒருங்கிணைந்த எண்ணை தொடர்பு கொள்வதன் மூலமோ அல்லது ஸ்மார்ட் போன்களில் கிடைக்கும் அமைச்சகத்தின் செயலி மூலமாகவோ புகார் அளிக்கலாம். புனித தலங்களில் புதிய வளர்ச்சி திட்டங்களை உள்துறை அமைச்சரும் உச்ச ஹஜ் கமிட்டியின் தலைவருமான இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif ஆய்வு செய்தார். இளவரசர் அப்துல் அஜீஸ் அராஃபாத்தின் மேம்படுத்தப்பட்ட முகாம்கள், முஸ்தலிஃபா மற்றும் மஷர் அல்ஹராம் இடங்களை பார்வையிட்டார். இத்திட்டங்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை பயன்படுத்தி முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றோர் உட்பட பயணிகளின் நிலைத்தன்மையை ஆதரிக்கின்றன மற்றும் வெப்பநிலையை குறைக்கின்றன. புனித தலங்களின் கட்டடக்கலை அடையாளத்திற்கு ஏற்ப பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்தவும் சேவைகளை மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்ட கிடானா அல்வாடி குடியிருப்பு கோபுர திட்டத்தை உள்துறை அமைச்சர் திறந்து வைத்தார். மெக்காவின் துணை அமீர், மத்திய ஹஜ் கமிட்டி தலைவர், ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சர், போக்குவரத்து மற்றும் தளவாட அமைச்சர், சுகாதார அமைச்சர், ஊடகத்துறை அமைச்சர், உள்துறை துணை அமைச்சர் மற்றும் பல உயர்மட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சுற்றுப்பயணத்தின் போது இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சவுத் சந்தித்தார்.
தேசிய போட்டித்திறன் மையத்தின்படி வெளிநாட்டு முதலீட்டை அதிகரிக்க சவுதி அல்லாதவர்களுக்கு சொந்தமான நிறுவனங்களை நிறுவ வெளிநாட்டு சட்ட நிறுவனங்களை அனுமதிப்பது குறித்து சவுதி அரேபியா பரிசீலித்து வருகிறது. நாட்டின் சட்ட பயிற்சியின் பிரிவு 50 திருத்துவதற்கான நீதி அமைச்சகத்தின் முன்மொழிவின் மீது தேசிய போட்டித்திறன் மையம் பொதுமக்களின் கருத்தை கேட்டுள்ளது. சவுதி அல்லாத நிறுவனங்களை நிறுவுதல், சட்ட ஆலோசனைகளை வழங்குதல், நீதிமன்றங்களில் வாதிடுதல், வெளிநாட்டு சட்ட நிறுவனங்களை அனுமதித்தல் ஆகியவற்றை இந்த திருத்தம் நோக்கமாக கொண்டுள்ளது. இஸ்டிட்லா தளத்தில் வெளியிடப்பட்ட தகவல் படி இத்திட்டம் சட்ட தொழிலின் தரம், செயல்திறன் மற்றும் உலகளாவிய நிபுணத்துவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் போட்டித்தன்மை, வணிக சூழல் மற்றும் நீதி அமைப்பு செயல்திறனை மேம்படுத்துகிறது. வெளிநாட்டு முதலீட்டை ஊக்குவிப்பது, சர்வதேச நிறுவன தலைமையகத்தை சவுதி அரேபியாவுக்கு மாற்றுவது மற்றும் குடிமக்களுக்கான வேலைவாய்ப்புகளை மேம்படுத்துவது போன்றவற்றை இத்திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. கிராண்ட் ஹஜ் சிம்போசியத்தின் மூன்றாவது அமர்வில் உரையாற்றிய சவுதி உணவு மற்றும் மருந்து ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ஹிஷாம் அல்ஜாதே, ஹஜ் பயணிகளுக்கு வழங்கப்படும் உணவின் பாதுகாப்பு உணவு சங்கிலியின் முதல் கட்டங்களில் இருந்து நுகர்வு கட்டம் வரை சரிபார்க்கப்படுகிறது என்று கூறினார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்படும் வருகைகள் மூலம் தயாரிப்புகளின் பாதுகாப்பு மற்றும் அவை தரங்களுடன் இணங்குவது உறுதி செய்யப்படுகிறது என்று அல்ஜாதே கூறினார். விழிப்புணர்வு மூலம் பல மொழிகளில் உணவு மற்றும் அதன் பாதுகாப்பை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பயணிகளுக்கு கற்பிப்பதில் SFDA-யின் பங்கையும் அவர் எடுத்துரைத்தார். ஹஜ் பணி அலுவலகங்களில் இருந்து பயணிகள் பெறும் மருந்துகள் மற்றும் மருத்துவ சாதனங்களுக்கான விநியோக கோரிக்கைகளை அதிகாரம் மின்னணு முறையில் பெறுகிறது. அவர்களின் பாதுகாப்பை சரிபார்த்து அமைச்சகத்துடன் மின்னணு இணைப்பை பயன்படுத்துகிறது என்பதை அல்ஜாதே உறுதிப்படுத்தினார். இந்த ஆண்டு ஹஜ் பருவத்தில் குறிப்பிடத்தக்க அளவு வெப்பநிலை அதிகரிக்கும் என சுகாதார அமைச்சகத்தின் உத்தியோகபூர்வ செய்தி தொடர்பாளர் டாக்டர் முகமது அல் அப்துலாலி தெரிவித்துள்ளார். டாக்டர் அல் அப்துலாலி பயணிகள் சூரிய ஒளியில் நேரடியாக வெளிப்படுவதை தவிர்க்க குடைகளை பயன்படுத்துதல், போதுமான தண்ணீர் அருந்துதல் மற்றும் சோர்வு மற்றும் வெப்ப அழுத்தத்தை குறைக்க சடங்குகளுக்கு இடையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட சுகாதார வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார். பயணிகளுக்கு ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான சூழலை வழங்க அமைச்சகம் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறது. தேசிய வானிலை ஆய்வு மையம் ஹஜ்ஜுக்கான புனித தலங்களில் வெப்பநிலை 45 முதல் 48 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் மற்றும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் குறைவாக இருக்கும் என்று கணித்துள்ளது. இது பயணிகளுக்கு கடுமையான சுகாதார வழிகாட்டுதல்களின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. குவைத்தின் பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதம மந்திரி முகமது பின் சல்மான் குவைத்தின் பட்டத்து இளவரசர் ஷேக் சபா கலீத் அல் ஹமத் அல் சபாவை ஜித்தாவில் உள்ள அல் சலாம் அரண்மனையில் சந்தித்து அவருடன் வந்த தூதுக்குழுவினரையும் வரவேற்றார். ஷேக் சபா நாட்டிற்கு வருகை தந்தது குறித்தும் அவருக்கும் அவரது தூதுக்குழுவினருக்கும் அளிக்கப்பட்ட அன்பான விருந்தோம்பல் குறித்தும் மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். சந்திப்பின் போது பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் இருதரப்பு உறவுகள் குறித்தும் விவாதித்தார். கூட்டத்தில் குவைத்துக்கான சவுதி தூதர், மெக்கா மண்டல துணை எமீர், மாநில அமைச்சர் இளவரசர், விளையாட்டுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இளவரசர் காலித் பின் சல்மான் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
முஸ்லிம் உலக லீக்கின் பொதுச் செயலாளர் ஷேக் முகமது அல் இசா ஹஜ்ஜை பாதுகாப்பதிலும் அதன் அமைதியை உறுதிப்படுத்துவதிலும் அதை நிறைவேற்றுவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதிலும் சவுதி அரேபியாவின் முக்கிய பங்கினை எடுத்துரைத்தார். சட்டப்பூர்வ வசதி மற்றும் தேவையற்ற மென்மை ஆகியவற்றை வேறுபடுத்தி பார்க்க வேண்டியதன் அவசியத்தை டாக்டர் அல் இசா வலியுறுத்தினார். ஃபத்வாக்களை வழங்குவது ஹஜ் நடைமுறைகளின் புனிதத்தன்மையை பொருத்தமற்ற மீறல் என்று அவர் வலியுறுத்தினார். அதிகாரிகளின் விதிமுறைகளை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தை அல் இசா வலியுறுத்தினார். அவற்றை புறக்கணிப்பதற்கு எதிராக எச்சரித்தார். மேலும் ஒழுங்கை பராமரிக்க ஷரியா சட்டத்தில் விருப்பமான தண்டனைகளை பயன்படுத்துவதை வலியுறுத்தினார். ஹஜ்ஜின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான சவுதி அரேபியாவின் விதிவிலக்கான திறன்களையும் வெற்றிகரமான மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வு நிர்வாகத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். அல்மேஷேர் ரயில் ஹஜ் பயணிகளுக்கான ஒரு முக்கிய போக்குவரத்து அமைப்பாகும். இது 9 நிலையங்களை கொண்டுள்ளது. 18 கிலோமீட்டர் நீளமுள்ள இரட்டை ரயில் பாதையால் இணைக்கப்பட்டுள்ள இந்த சேவை பயணிகளின் பயண அனுபவத்தை மேலும் மேம்படுத்த 2000த்திற்கும் அதிகமான சேவை பயணங்களை ஏற்படுத்தி வருகின்றது. ஹோலி சைட் ரயில் பிளீட் தலா 3000 பயணிகளுடன் 17 ரயில்களை உள்ளடக்கியது. மினா மற்றும் அராஃபா இடையே 20 நிமிட பயணத்தை மேற்கொள்ள முடியும். ரயிலின் இருக்கை திறன் அதன் மொத்த பயணிகளின் திறனில் 20% ஆகும். ஹஜ்ஜின் போது 3,50,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகளின் போக்குவரத்தை எளிதாக்குகிறது. ரயிலில் ஏறும் மற்றும் இறங்கும் போது தனித்தனி காத்திருப்பு மற்றும் ஏறும் பகுதிகள், தரைத்தளத்திற்கு எளிதாக செல்ல சாய்வு பாதைகள் ஆகியவற்றுடன் பயணிகளின் செயல்களை எளிதாக்கும் வகையில் இந்த நிலையங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மின்சார லிப்ட் பயணிகள் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும், குறிப்பாக முதியவர்கள் மற்றும் ஊனமுற்றவர்களுக்கு வசதியாக உள்ளது. ஹஜ்ஜின் போது ரயில் அமைப்பு போக்குவரத்து நெரிசல் மற்றும் கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கிறது. ஹோலி சைட்ஸ் பகுதியில் மின்சார ரயில் பூஜ்ய கார்பன் உமிழ்வுடன் இயங்கி சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது. இது மெட்ரோ அதிர்வெண் அமைப்பை பயன்படுத்தி இயங்குகிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 28 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 81 ரூபாய் 2 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 56 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 303 ரூபாய் 84 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 266 ரியால்கள், ஒரு பவுன் 2128 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6615 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 52,920 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு saudi tamil media சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.